முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் தற்போது தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
தேவப்பிரியன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் தலைமைச் செயலகத்துல தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா புறப்பட்டு செல்கிறார். குறிப்பாக இந்த அமெரிக்க பயணத்திற்கு இன்றைய அமைச்சரவை கூட்டத்துல ஒப்புதல் அளிக்க இருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாட்டில் புதிதாக தொடங்கப்பட உள்ள புதிய வளர்ச்சி திட்டப்பணிகள், அதே போல தொழில் நிறுவனங்கள் ஆகியவற்றைக்கும் இந்த அமைச்சரவை கூட்டம் ஒப்புதல் அளிக்க உள்ளது. மேலும் மிக முக்கியமாக இந்த அமைச்சரவை கூட்டத்துல தொழில்துறை சார்ந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கான ஒப்புதல் வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி துறை சார்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கொள்கை குறித்த ஒப்புதல் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் வழங்கப்பட இருக்கிறது. நிதித்துறை சார்பாக சில மாற்றங்கள் கொண்டு வரப்படுவதற்கும் இந்த அமைச்சரவை கூட்டத்துல ஒப்புதல் அளிக்க இருக்கிறாங்க. முதலமைச்சருடைய அமைச்சரம் அப்படிங்கிறத பொறுத்தவரை அவர் அமெரிக்கா புறப்பட்டு செல்வதற்கான அனுமதி எல்லாம் மத்திய அரசு வழங்கி இருக்கக்கூடிய நிலையில இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டு சென்று அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி மீண்டும் அவர் சென்னை திரும்புகிறார். இதில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், குறிப்பாக தமிழகத்திற்கு பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடை தொடர்ந்து அடுத்ததாக ஒரு பெரிய அளவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் என்பது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல மிக முக்கியமாக இந்த அமைச்சரவை கூட்டத்துல ஒப்புதல் அளிக்கிறாங்க. அதே போல நான் முன்பு சொன்னது மாதிரி சில கொள்கைகள் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி துறைன்னு சொல்லக்கூடிய அளிக்கப்பட்டதற்கு பிறகு நிதித்துறையில சில மாற்றங்களை, திருத்தங்களை இண்டஸ்ட்ரி அதாவது பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை அந்த பொருளுக்கும் இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளித்து ஒப்புதல் அளிக்க இருக்கிறாங்க. இந்த கூட்டம் சுமார் ஒரு மணி நேரம் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முதல் அரை அரை மணி நேரம் வந்து முன்னதாக அமைச்சர் என்பதும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. பல அமைச்சர்களின் இலாக்கா மாற்றாங்க மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு செய்திகள் எல்லாம் தொடர்ச்சியா வந்திருக்கக்கூடிய நிலையில முதலமைச்சருடைய அமெரிக்கா பயணத்திற்கு முன்பாக இந்த இலாக்காக்கள் மாற்றம் வருமா அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்விக்குறியா எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு பிறகு இந்த அதாவது இந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இந்த கூட்டத்துல மிக முக்கியமாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பொருள் குறித்து அமைச்சர் தங்கம் தென்னரசு செய்தியாளர்களும் சந்திக்கிறார். அதுவும் சுமார் பன்னிரண்டு மணி அளவுல திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில அமைச்சரவை கூட்டம் தலைமைச் செயலகத்தை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி அபினேஷ்.